ஹாய்,
ஹாய், இன்னைக்கு நாங்கள் ஒரு ஜாலியான விளையாட்டு விளையாட போகிறோமே.
அதுதான் அம்மு வந்து prank பண்ண போகிறோம். அம்முக்கு வந்து ப்ராங்க்னா என்னன்னே தெரியாது. இப்போ நான் அம்மா வர கடைக்கு போயிட்டாங்களா, வரக்கு மணி 5 6 ஆயிரும்.
ஆமாம், அம்மா, அக்கா, அம்மா, பாட்டி எல்லாரும் கடைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அம்மு வந்து பாருங்க, அம்மு எப்படி பாருங்க, எப்படி பார்க்குறாங்க.
இன்னைக்கு அம்மு எது பார்த்தாலும் பயமே பட மாட்டீரா.
ஆமாம்,
சரி இரு, நான் அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆயுதம்
ஆ சரி, நம்ம விளையாடலாமா? விளையாடலாமா?
மேக்கப் செட் வச்சு விளையாடலாம்.
வா, கம்பி ஏறு, வா.
Makeup set, makeup set, set.
நீ அம்முக்கு மேக்கப் பண்ணலாமா?
சரி அம்மா இங்கே உட்கார், இங்கே உட்கார், மேக்கப் இங்கே உட்கார்.
அம்மு உனக்கு எது அம்மு பார்த்தா பயம்? என்ன பார்த்தா பயம் உனக்கு?
அம்மா இதுக்குள்ள பவுடர் இருக்கு.
என்ன பார்த்தா பயம்?
அம்மா இதுக்குள்ள நிறைய பவுடர்லாம் இருக்குது. நான் இது போயிட்டு வரேன், நிறைய எடுத்துட்டு வரேன். இது கீழே பவுடர் இருக்குது.
இங்க பாரு, உன்ன மாதிரியே பாப்பா இருக்கு பாரு, உன்ன மாதிரியே பாப்பா. அச்சோ,
வேணாம், பாம்பு வேணாம். பாம்பு பாம்பு.
அது அம்மு பாம்பு.
அம்மா
அச்சோ,
குத்தி.
இனி வந்துடும். அது பாரு. சரி,
ஐயா, பல்லி, பல்லி, பல்லி. அம்மா ஒன்றும் இல்லை, வா.
ஒண்ணும் இல்லவா, பாரு, அந்த பள்ளி பாரு இல்ல.
அம்மா வா, மேக்கப் செட் விளையாடலாம்.
ஏய், என்ன பண்றீங்க?
அம்மா மேக்கப் செட் விளையாண்டுக்கிறோமா?
அம்மா பள்ளி
பல்லி வருதா?
அம்மா இல்லைம்மா, அது பள்ளி அங்கே ஏறிட்டு இருந்துச்சு, அதுதான் பாப்பா.
அங்கயா அம்மு? அம்மா எங்க
பாம்பு வந்தது.
பாம்பு வந்துச்சா?
அம்மா இல்ல, அம்மா நாங்க ஒரு போர்டு வச்சிருந்தேன், வரைஞ்சிட்டு இருந்தேன்.
ஏய், பாம்பு வந்துச்சாடா?
அதை பார்த்து பாம்பு வரைஞ்சு உங்ககிட்ட காட்டினேன்.
அம்மு நீ சொல்லு அம்மு, பாம்பு வந்துச்சா? யார் எடுத்தாங்க? ஏய், பாம்பு எடுத்தியாடா? சொல்லுடா. அட பாம்பு வந்துச்சா?
பாம்பு எப்படிமா
சொல்லு, நிஜமா சொல்லு.
பாம்பு எப்படிமா? அங்க பாரு, அவ பாரு.
ஐயோ ஐயோ, ஏய்
ஒரே அம்மா அம்மா அம்மா
ஏய், எதுக்குடா அடிக்கிற? பாம்பு வந்துச்சா? நிஜமா சொல்லு.
பாம்பு வரல,
அப்புறம் பாம்பு வந்துச்சு நீ எடுத்தேங்கிற.
அந்த பால்ல நான் பாம்பு வச்சு காரணமா.
சும்மா சொல்லிட்டு இருக்கிறாமா.
ஆமா ஆமா
ஏய் ஏய், இங்க என்ன என்னமோ எடுத்துட்டு பண்ணில, என்னது எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
மேக்கப் செட்டு.
ஏய், பாம்பு.
அடி அடி.
ஏய்.
சேட்டை சேட்டை பண்ண.
ஆமா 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 ஆமா.
ஐயோ பாம்பு. ஏய், பாம்பு ஆனாது.
எது பாம்பு வந்து?
பின்னாடி
இதுவா? ஓ, இதுவா?
பாம்பு
ஐயே, ஏய், போடுறேன் இதுல, போடு இதுல, ஏய் போடு இதுல.
இருவா இரு. ஐயோ எல்லாம் கொட்டி இக்கூட
இந்தா புடி.
ஐயோ குட்டிட்டு பள்ளி.
ஐயோ பள்ளி கொட்டிருச்சு.
மிட்டாய் பக்கம் மிட்டாய் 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 மிட்டாய்.
ஏய் விடுடா. ஏய் விடுடா பேசாம. ஏய்
பள்ளி பள்ளி பள்ளி
போடா.
ஆமா ஆமா.
ஏய் அத குச்சி எடுத்துக்க.
எடுத்து அவன்
ஏய் பேசாம இரு, பயந்துருவா, நைட் அழுதுருவா.
இந்த
கழுது கழுது குச்சி.
அவன்தான் பள்ளி, அதான் முதுகு பின்னாடி பள்ளி பாரு. ஐயோ பள்ளி.
இவங்களா இந்த குச்சி வச்சு அடிச்சிடலாமா? அதான் இந்த குச்சி வச்சு அடிச்சியா?
ஐயோ அவ பள்ளிதான்.
ஏய் வாங்க.
இந்த பிளான் ராக்கெட் வராது.
ஏய் விளையாடாதடா.
இந்த பிளான் ராக்கெட் வராது.
மா ஐயம்மா
போடா.
பள்ளி பள்ளி.
இந்தாமோ இந்தா.
பள்ளி பள்ளி சும்மா இருடா. ஏய்
அம்மா சாக்லேட், என் கையில சாக்லேட் எடுத்துக்கோ. சரி சாக்லேட்.
வேண்டாம் வேண்டாம். ஏய் சும்மா இருங்கடா, போதும்.
குட்டி குட்டி வேணும்.
பயந்துருவா, போதும், அடி வாங்கிடுவீங்க, போதும் விடு.
வேற ஒண்ணுமே இல்ல, வேற ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல,
ஒண்ணுமே இல்லை பத்தியா, அவ்வளோதான் சும்மா.
ஒண்ணுமே இல்ல.
ஓ கடவுளே.
பள்ளி இது
இப்போ
இப்போ ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
பாங்கடா. சும்மா ஏ சும்மா இரு. பயந்துருவாவ, போது விளையாடினது.
பாம்பு பாம்பு.
அவ குச்சி எடுத்து உங்களை துரத்துறதுல அடிக்கிறதுல தப்பே இல்லை. போங்கடா பேசாம, அவ இனிமே வரவே மாட்டா. டூ விட்டுரு ரெண்டு பேர்த்துக்கிட்டே டூ விட்டுரு.
இல்ல.
இல்லை
இங்க பாரு, இங்க பாரு, என் கையில பாம்பு.
உன் பாம்பு எப்படி வரும்?
அடி வாங்குவ. பாம்பு எப்படி வரும் சொல்லு? இப்படி இப்படி.
பாம்பு இப்படி வந்து இப்படி வந்து கிருன்னு விழுவான்.
பாம்பு இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து
ஏய் சும்மா இருடா.
ஆமா, பாம்பு இப்படிதானே வரும்.
கடிக்கும்.
இப்படி வருமாமா.
ஐயோ,
போடா. போது போ, போது போ, போது போ. ஏய் எல்லாம் எடுத்து வைங்க, போதும். சும்மா இருடா, இப்படி பயமுறுத்தாத. ஆமா அது சும்மா மக்களே,
அம்மணி பொம்மை
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
ரொம்ப ஒரு அதே பொம்மை
பொம்மை.
இங்க பாரு, இங்க பாரு,
வேண்டாமா? அதே அது பாரு, எனத்தையோ எடுத்து திங்குது பாரு.
இங்க பாரு அம்மா, இங்க பாரு,
கரப்பாம்பூச்சின்னு நினைச்சேன், அந்த கரப்பாம்பூச்சி எடுத்து திங்குது.
அட கரப்பாம்பூச்சி தின்னுட்டு கிடையாது.
பாம்பு
இங்க பார், பொம்மை பார், பொம்மை பொம்மை பொம்மை.
இங்க பாரு, இங்க பாரு. நான் இழுத்து கூட காட்டுறேன் பாரு. காலு
இந்த பொம்மை பார், பொம்மை.
பிஞ்சு போச்சு காலு,
ஐயோ பிச்சுட்டா.
அத பொம்மை பார், பொம்மை பொம்மை.
கண்ணு பிச்சு பிடிச்சிக்கோ சொல்லிடலாமா?
வேணாம், பாம்பு வேணாம்.
பாம்பு வேண்டாம், போடா போதும்.
பாம்பு
ஏ போதும், எடுத்து வைடா. அவன் வேற சும்மா சும்மா அதையவே பார்த்துட்டு சொல்றா. அப்புறம் நைட்டெல்லாம் தூங்க மாட்டா, அழுவா. போதும், இனி இந்த மாதிரி எல்லாம் prank பண்ணாதீங்க.
நைட் கொஞ்ச நேரம் காமிக்கிறாமோ சரியா?
அப்புறம் நைட்டு காய்ச்சல் வந்துடும், அழுதானா காய்ச்சல் வந்துடும். ம் ஏய் பள்ளி கொண்டு போய் வை, பிச்சிடாத போ.
ஒரே பள்ளி.
ஏய் அப்போ பயப்படுறா.
அம்மா இவன் என்ன பண்ணலாமோ? அம்மா இவன் prank பண்ணான்ல, இவன் என்ன பண்ணலாம் சொல்லு?
உமா தரலாம்.
என்ன பண்ணலாம்?
பள்ளி.
பலூனு பலூனு
அம்மா பலூனுக்குள்ள கரப்பாம்பூச்சி இருக்கும், பல்லி இருக்கும், பாம்பு இருக்கும்.
அம்மா,
சும்மா இருறா.
பாம்பு இருக்கணும்.
பாம்பு சரி, நீ பாம்பு வேண்டாம் சரியா? போதும், பாம்பு வேண்டாம். அம்மா நீ ஹாப்பி படுத்துங்க சரியா? ஏன்டா இப்படி பண்ற? நைட் நேரத்தில் தூங்கும் போது எந்திரிச்சு அழுவா.
தாத்தா தாத்தா.
ம்
மாமா எது பார்த்து பயப்படுற மாட்டேங்கிறாமா?
அவ எதுக்கு பார்த்து பயப்படலைன்னா நீ அப்படி எடுத்து காட்டிடுவியா?
பொம்மை தானம்மா.
உயிர் இரு, உனக்கு நைட்டில் பேய் prank பண்ணுற இரு. நைட்டில் அண்ணாவை பேய் prank பண்ணிடலாமா?
அன்னைக்கு பண்ண.
அப்போ அண்ணா பயந்துக்கோ, அழுவா. நம்ம சிரிக்கலாம் சரியா? ஆ சரி, ஓகே.